உரும்பிராய் இந்து கல்லூரிக்கு அண்மையாக, உரும்பிராய் இந்து கல்லூரியிலிருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் ஒண்டேகா பரப்பு காணியில் அமைந்த இந்த புதிய வீடு விற்பனைக்கு இருக்குது. இது வந்து சுத்தவர மதில் இருக்குது. மற்றது வீடு கட்டி ஒரு 2 இல்லை 3 மாதத்துக்குள்ளே தான் மேலே வந்து ஃப்ளாட் போடப்பட்டது. கீழே முழுமையான வீடு தான் இந்த வீடு. இப்போ நவீன முறையில் கட்டப்பட்ட இந்த வீடு வந்து வீடு ஃபுல்லாக டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. இதை விட இந்த வீட்டில் 3 அறை இருக்குது. மற்ற கிச்சன் எல்லாம் ஓப்பன் கிச்சன், அட்டாச் பாத்ரூம், மற்ற பாத்ரூம் எல்லாமே இருக்குது. இது அந்த வீடு. இந்த வீடு அமைந்துள்ள பகுதி வந்து ஒண்டேகா பரப்பு காணி அமைந்தான் இந்த வீடு. இது இந்த விலை வந்து 2,70,00,000 ரூபா சொல்லப்படுற விலை. நீங்கள் இது பார்க்கணும்டா பார்த்துட்டு நாங்கள் விலையில் வந்து கதைத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உரும்பிராய் சந்தியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. மற்ற வங்கி கடன் எடுக்கிறண்டா கூட இந்த வீட்டிலேருந்து எடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த இதுக்குரிய ஆவணங்கள் சரியான முறையில் இருக்குது. மேலதிகமாக இந்த வீட்டை பற்றியான தகவல் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு வந்து வீட்டின் முழு விவரங்களும் அல்லது வீட்டை நேராக பார்க்கணுன்னா கூட வந்து நாங்கள் நேரடியாக பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஆனால் இப்படி அடித்தா நீங்கள் அடித்தா இருக்கணும். நீங்கள் அடிக்கிறது இந்த கணக்கில் அடிச்சிங்களா? நீங்கள் கொழும்புல இருக்காங்க.
ஓ, நாங்கள்
சும்மா பார்த்துட்டு
இல்லை, பிரச்சனை இல்லை.
சரி, அது டக்குன்றானே. 3 ரூம் இருக்குண்ணே.
ஓ, மூணு ரூம் இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ லேட்டஸ்ட் ஃபோட்டோவே காட்டி வச்சுருக்கீங்க.
வெளியே ஒரு பாத்ரூம் இருக்கு.
ஆ ஆ.
இங்கே இங்கே.
அதுக்கு.